1 லட்சம் ரூபாய் செலுத்தினால் டெஸ்ட் டியூப் பேபி பிறக்க 90% இருப்பதாக ஆசை காட்டி நாகர்கோவிலில் செயல்பட்டு வரும் ARC கருத்தரிப்பு மையம் ஏமாற்றியதாக புதிய புகார் எழுந்துள்ளது. அத்துடன் 1 லட்சம் ரூபாய் கட்டணம் என சென்று 6 லட்சம் ரூபாய் வரை செலவு செய்ததும் டெஸ்ட் டியூப் பேபிக்கான கருமுட்டை கூட வைக்கவில்லை என கன்னியாகுமரி தம்பதியினர் கண்ணீர் சிந்தியுள்ளனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த கேட்டரிங் தொழிலாளி மற்றும் அவரது மனைவிக்கு திருமணமாகி 6 வருடமாகிறது. குழந்தையில்லாத நிலையில் பிரபலமான தொலைக்காட்சிகளில் வரும் ARC கருத்தரிப்பு மையம் தொடர்பான விளம்பரங்களை அவர்கள் பார்த்துள்ளனர். அதில் 1 லட்சம் ரூபாய் பேக்கேஜ் திட்டத்தில் இணைந்தால் டெஸ்ட் டியூப் மூலம் குழந்தை பிறக்க வைக்க 90% அளவிற்கு ARC மையம் உத்தரவாதம் கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து நாகர்கோவில் ARC கருத்தரிப்பு மையத்தை அந்த தம்பதியினர் அணுகியுள்ளனர். அப்போது 1 லட்சம் ரூபாய் செலுத்தினால் 90% கேரண்டியில் குழந்தை பெற்றுவிடலாம் என்று நாகர்கோவில் ARC கருத்தரிப்பு மையத்தில் இருந்தவர்கள் நம்பிக்கை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து டெஸ்ட் டியூப் பேபிக்காக ஆரம்ப கட்ட சிகிச்சையை ARC கருத்தரிப்பு மையத்தில் தொடங்கியுள்ளனர்.
நான் வந்து ARC நாகர்கோயிலுக்கு 2019 பேப்பரில் விளம்பரம் போட்டிருந்து அன்றைக்கி நான் போனேன். அப்போது அந்த டோக்கன் ஃபீஸ் 300, டாக்டர் ஃபீஸ் 500ன்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்கேன், ப்ளட்டு டெஸ்ட்டு பண்ணணும், ஸ்கேன் எடுக்கணும். உங்களுக்கு ஒரேடியாக அந்த டெஸ்ட் இதுக்கு எங்கேயாவது ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களா, டெஸ்ட் டியூப் பேபிக்கு ரெடியா அப்படின்னு கேட்டாங்க. ரெடின்னு சொன்னோம். ஆனால் அவங்க வந்து அதுக்கு ஒரு 70,000 தான் ஆகும்னு சொன்னாங்க. அதில் 1,30,000 வாங்கிட்டாங்க. அப்போ அந்த நேரத்தில் கூட எனக்கு நார்மலாகவே குழந்தை கிடச்சிருக்கும். அவங்க 2 டியூபையும் விட்டு சொல்லிட்டாங்க, சைன் வாங்கிட்டாங்க.
இதற்கிடையே சிகிச்சையின் போது டெஸ்ட் டியூப் பேபிக்கான கருமுட்டையை டாக்டரிடமிருந்து பெற்றுக் கொடுக்கலாமா, என்ஜினியரின் கருமுட்டை வேணுமா என விதவிதமாக தரம் பிரித்து 3 லட்சம் ரூபாய் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை பேரம் பேசியதாகவும், சாதாரண நபரின் கருமுட்டை என்றால் 1 லட்சம் ரூபாய் போதும் என ARC கருத்தரிப்பு மையத்தினர் பேரம் பேசியதாக அதிர்ச்சி தகவலை அந்த தம்பதியினர் தெரிவித்தனர்.
கருமுட்டைக்கு ரூபா கட்டணும்னு உனக்கு நான் 1 லட்சம் தான் ஆகும் போலன்னு நினச்சிட்டு எவ்வளோன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க 5 லட்சம். 5 லட்சமாக எங்களால் முடியாதுன்னு சொன்ன டாக்டர். உடனே டாக்டர் சொன்னாங்க, 5 லட்சம் கொடுத்தாதான் லெக்சரருக்கும் டாக்டருக்கும் அழகான கலர் உள்ள லெக்சரர் 20 வயசு பிள்ளைக்குள்ள கருமுட்டையை வைப்போம், அப்போ உங்களுக்கு அழகான குழந்தை பிறக்கும், அதனால 5 லட்சம் கட்டுங்கன்னு. ஒன்று எங்களால் முடியாது, எங்களுக்கு குழந்தை தான் வேணும் முக்கியம். அப்போ 3 லட்சம் கட்டுங்க, இன்ஜினியர் டீச்சருக்கு கருமுட்டையை வைப்போம்னு சொன்னாங்க. அதுவும் எங்களால் முடியாது அப்படின்னு சொன்னோம். லாஸ்ட் உள்ளது 2 லட்சம் தான், அதோடி குறையாதுன்னு சொன்னாங்க. சரி எவ்வளவுன்னு என்ன அது கருப்பாக இருக்கும் உங்களுக்கு, கீழ்த்தரமான புத்திசாலி இல்லாத ஒரு குழந்தைக்கு முட்டையை தான் வைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லை நீங்கள் நல்லா தான் வைப்பீங்க அப்படின்னு ஒரு முட்டை கருமுட்டை கிடைக்காது அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து வேறு பேச விரும்பலை. ரூபா கட்டின பிறகு தான் அடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கு சத்துணம்
டெஸ்ட் டியூப் குழந்தை பெறுவதற்கான சிகிச்சையை தொடங்கியும் ஒரு தடவை கூட தனக்கு கருமுட்டையை செலுத்தாததால் ஏமாற்றத்துடன் சிகிச்சையை நிறுத்திக் கொள்ள முடிவுக்கு வந்ததாகவும் அந்த பெண்மணி பரிதாபமாக கூறினார்.
அடுத்த ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு என்ன எல்லா மாதமும் ஸ்கேனும் எடுப்பாங்க, நிறைய டேப்லெட்டும் தருவாங்க. அப்புறம் நான் டாக்டர்கிட்ட கேட்பேன், ஒவ்வொரு டாக்டராக மாறி மாறி பார்ப்பாங்க. உனக்கு என்ன இந்த எனக்கு என்னதான் பிரச்சனை இருக்கா, லேப்ரோஸ்கோப் பண்ண அப்புறம் கிளியராக இருக்குல்ல, ஒரு தடையும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. கிளியராக இருக்குல்ல, இருக்குது, ஆனால் கருமுட்டை வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7 மாதம் இழுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து வைக்காமல் இழுத்துகிட்டே இருந்தாங்க. அப்போ நான் ஜனவரியில் வைப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன், கிடைக்கும்னு சொல்லி. 2வது மாதம் டிசம்பரில் வந்திருக்குன்னு சொன்னாங்க. ஜனவரியில் வச்சுருவாங்கன்னு பார்த்தேன். அவங்க Corona இதனால் ஹாஸ்பிட்டல் நாகர்கோயில் ஹாஸ்பிட்டலில் அடைச்சிட்டாங்க. அடைச்சி
இதற்கு மேல் செலவு செய்ய பணமில்லை என கூறிய அந்த தம்பதியை தொடர்பு கொண்ட ARC call centre ஊழியர்கள் நவீன தொழில்நுட்பத்துடன் நெல்லையில் புதிய கிளை திறந்திருப்பதாகவும் அங்கு சென்று சிகிச்சை பெற்றால் நிச்சயம் குழந்தை பிறக்கும் என ஆசை வார்த்தைகளை கூறியுள்ளனர். இதனையும் நம்பி குழந்தை மீதான ஆசையில் நெல்லைக்கும் நாகர்கோவிலுக்கும் மாறி மாறி அலைந்தும் குழந்தை பிறக்கவில்லை என கண்ணீர் மல்க கூறினார்.
திரும்பியும் நாகர்கோயிலும் திருநெல்வேலியும் மாறி மாறி எங்களுக்கு ரொம்ப அலைச்சல். போய் போய் காற்று கிடந்தது. எங்களுக்கு டயர்டாச்சு. நிறைய டேப்லெட் சாப்பிட்டு எனக்கு உடம்பு தான் நீர் போட்டு கால் இன்னைக்கு வரையெல்லாம் வீக்கம்தான். லாஸ்ட் வரையெல்லாம் வைக்கலை, தின்னாயிட்டு தின்னாக இருக்குது, வச்சா 4 நாளையில் உளுந்துரும்.
அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்க? ஏன் கருமுட்டை வைக்கல?
ஒன்றும் இல்லை, நீங்கள் ரூபாய் வாங்கிட்டீங்களா, எனக்கு வச்சிருங்க, நானே இதை கடன் வாங்கின இதுன்னு. அது வந்து இல்லை உனக்கு வைக்க முடியாது அப்படின்னா அப்போ வேறு ஒரு விதத்துலேயும் வழி இல்லையான்னு கேட்டேன். அதுக்கு அவங்க அப்படின்னா வாடகை தாய் மூலம்னு. எனக்கே 6 லட்சம் ஆகிட்டு வாடகை தாய்க்கெல்லாம் முடியாது, நான் நம்பிக்கை இல்லை எனக்கு அப்படின்னு.
குழந்தை கிடைக்காத நிலையில் கடைசி வரை தனக்கு கருமுட்டையை கூட ஏஆர்சி மையம் வைக்கவில்லை என்றும், அதே சமயம் மருத்துவமனையில் கருமுட்டையை சேமித்து வைத்திருந்ததற்காக 35,000 ரூபாய் கட்டணம் செலுத்துமாறு கூறி மேலும் ஒரு அதிர்ச்சியை கொடுத்ததாக பாதிக்கப்பட்ட பெண்மணி தெரிவித்தார்.
வந்து கஷ்டப்படுறோம், நாங்கள் கஷ்டப்பட்டாக்க அந்த ரூபாய் கடன் வாங்கி தந்தோம், எங்களுக்கு எப்படியாவது அந்த ரூபாய் தந்துடுங்க, எனக்கு இந்த Corona காலத்தில் நாங்கள் பிழைக்க வழின்னு. ஒன்று அவங்க முடியாது, நாங்கள் கட்டின ரூபாய் யாருக்கும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு அலட்சியப்படுத்திட்டாங்க. 3 தடவை போய் கேட்டாச்சு, தரல. அப்புறம் அழுதுட்டு ஃபோனில் தான் அவங்கள்ட்ட.
ஏஆர்சி மருத்துவமனை பணத்தில் மட்டுமே குறியாக இருப்பதாக கூறிய பாதிக்கப்பட்ட தம்பதியர் தங்கள் பணத்தை திரும்ப பெற்றுத்தர வேண்டுமென மாவட்ட ஆட்சியரிடம் புகார் கொடுக்க உள்ளதாகவும் தெரிவித்தனர்.